சுனா ஓசி உட்பட மயூரன் போலீஸும் மற்ற இன்னும் போலீஸும் ரெண்டு எஸ்டிஎப்பும் வந்தவெல்லாம் மயூரன் சரி செக் பண்ணி பின்புறம் எல்லாம் செக் பண்ணி ரூம் எல்லாம் செக் பண்ணி ஒரு ஒன்றுமே எடுக்கல ஒரு உடாமையாலும் அங்க இல்ல நடத்தி அந்த ரோட்டால முழு ஏரியா மக்களும் பாக்க கொண்டு போய் ஏத்தினவ அந்த ஒரு மணிக்கு நாங்கள அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கேட்டு நாங்கள் சண்டை கேஸ் தான் சொன்னவ அடிபாட்டு கேஸ் பெரியா தூங்குறாரு பிளத்துக்கு கதாச்சும் அவருக்கு டென்ஷனா எங்களையும் பேசுவார் அதாவது வழியில போகும் எங்க அவருக்கு புடிக்காது ராகவே ஆக்கள் வாடுறது பிடிக்க ഇവയെ കൊണ്ട് പോർച്ചില്ല മുട്ടപ്പടുത്തേക്ക് വാളിടാനും കുണ്ടുടാനും അവരങ്ങൾ കലച്ചു പിടിച്ചത് என்றுதான் சுண்ணாவ போல சொல்லி இருக்குது வெண்ணட்டு சரத்தோட வீட்ட பிடிக்கும் போது உடமையாளும் இல்லங்கி ஓடியா வேற பிடிச்சது அப்பட்டமான போய் இதனத்தையும் வந்து கேளுங்க உண்மை இதுதான் கரோயின் குண்டு கேஸ் வாழ்க்கேஸ் என்று அபாண்டமாக அவங்களும் பழி போட்டு கிடாக்கு ஆனா எந்த பேரை வச்சுதான் அவங்களுக்கு அந்த பழி போட்டுருக்கு இதன் காரணமாக எனக்கு பயமாக இருக்கு நான் போய் இப்பவும் பதட்டமா தான் கதைச்சிட்டு இருக்கிறேன் எனக்கு நாளைக்கு எப்படி என்ன நடக்க போதுன்றதே தெரியாத கட்டத்தில் நான் இருக்கிறேன் இது மூலமா இதான் பிரச்சனை வந்து சொன்னா அது எல்லாமே நீங்கள் தான் எல்லாமே இனிவில் இருந்து வாரன் ஜகதீஸ்வரன் நிசாந்தனுக்காக கதைக்கு வந்தனான் அவரை வந்து பக்கத்து வீட்டில் சண்டை கேஸ் என்று சொல்லி குணாதீசன் கொண்டே சுண்ணாக போலீஸ் ஸ்டேஷனில் இன்றி கொடுத்தவர் இன்றி கொடுத்து ரெண்டு நாளாவதுக்கான கேஸ் ஒன்றுமே வந்து எவடென்ஸு வாங்க கேட்கல செவ்வாய்க்கெழம பதினோராந்தே நைட் வந்து வந்துறக்கு வந்து சு ஓசி உட்பட மயூரன் போலீஸு மற்ற இன்னும் ஒரு போலீஸும் ரெண்டு எஸ்டிஎஃபும் வந்தவ வந்து வீட்டில் சரத்தோடு தான் இருந்தவர் சரத்தோடு இருந்தவரை வந்து நீங்கள் நீங்கள் வெளியில் வாங்கணும்னு சொல்லி கூப்பிட இவர் என்ன பிரச்சனை என்ன பக்கத்து வீட்டு குனாதீஸ் சண்டை கேஸ் என்று தான் சொன்னவர் அப்போ அவர் சொன்னார் சண்டை கேஸு அது நீங்கள் அதுக்கு கூப்பிட்டு விசாரிக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவரை கூப்பிடல என்ன என் கூப்பிடல என்னண்ட அப்படி நீங்கள் இப்படி இந்த டைம் வந்து இப்படி கேட்பீங்களோ அவர்கிட்ட பக்கத்து வீட்டில் இருக்கிறான் கூப்பிட்டு கேட்க போகிறோம்னு சொல்லி சொல்ல இல்லை சேர்ட்டியோடு சேர்ட்டியோடு சர்ட்டை போடு வந்து சொல்ல இல்லையோன்னு சொல்லி பக்கத்து வீட்டை கூப்பிட அவர் அந்த வெறுமையோடையோ சரத்தோடையோ போயிட்டார் போய் பக்கத்தில் வீட்டில் அம்மாவை குணாதிசன் அம்மாவை கூப்பிடும் பொழுது ஏரியா சனம் எல்லாருமே பார்த்தவ அவர் வந்து வீடுல்லாம் சரி செக் பண்ணி பின்புறம் எல்லாம் செக் பண்ணி ரூம் எல்லாம் செக் பண்ணி ஒரு ஒரு ஒன்றுமே எடுக்கல ஒரு உடாமையாலும் அங்கே இல்லை எடுக்கக்கூடிய அளவுக்கு ஒன்றுமே எடுக்கல அவரை கொண்டு போய் சரத்தோடு இதுண்டு பிறகு சர்ட்டு கொடுத்து சர்ட்டு போட்டு கொண்டு தான் அவரை கொண்டு அஞ்சூறு மீட்டர் தூரத்தில் ஜீப் நின்றாது நடத்தித்தான் அந்த ரோட்டால் முழு ஏரியா மக்களும் பார்க்க கொண்டு போய் ஏற்றினவன் ஏற்றி கொண்டு போன பிறகு நாங்கள் ஒரு ஒரு மணி இருக்கும் அஹ் இவியாள கீழ்க இவியால் இல்லை இவர் அந்த குவ குணதீசன் இல்லை வழக்கு வேற வேறையும் பார்த்து கொண்டு நின்றுட்டு ஒரு மணிக்கு பிறகு அவரையும் கூட்டிக் கொண்டு நாங்கள் பார்த்து நாங்கள் சரி வரையில் அப்போ நானும் அந்த வினோதனுட்டு அவரையும் பிடிச்சது அவர்ட்ட வைஃபும் நானும் ரெண்டு புள்ளி அளவான் சின்ன புள்ளி உண்டு ஆறு மாத குழந்தையும் ரெண்டரை வயது புள்ளியோடையும் அவன் அப்பா அவன் ஒரு வயசு போனவர் மகனை பார்க்க முன்னாள் அந்த ஒரு மணிக்கு நாங்கள் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் போய் நாங்கள் நீங்கள் இப்படி கேஸ் ஒன்று கொண்டு வந்த நீங்கள் இன்னும் கேஸ்ண்டு தெரியல சொல்லுங்கன்னா சண்டை கேஸ்ண்டு தான் சொன்னவன் அடிபாட்டு கேஸ் குணாதீசன்ட் கேஸுக்காண்டி தான் கொண்டு வந்தாங்க அப்போ ஒருக்கா நாங்கள் அவையை பார்த்துட்டு கதைச்சி போட்டு போகிறோம்னா பெரிய தூங்க தூங்குறார் பிள்ளாத்துக்கு அதை சாவருக்கு டென்ஷனா எங்களையும் பேசுவார் முதல் மாதிரி அதை வழியில் போங்க விடிய ஏழு மணிக்கு வாங்கோன்னு சொல்லி சொன்னவன் நீங்கள் ஏழு மணிக்கு வந்து என்னென்றாலும் கதை அவருக்கு பிடிக்காது ராவிலே ஆக்கல் வாடுறது பிடிக்காது அவர் அப்படி தங்களுடைய கத்து வேற என்று சொல்ல சரி என்று சொல்லி நாங்கள் வந்து ஜாழ்ப்பாணம் இதுக்கு போயிட்டோம் போய் இப்படி என்று சொல்ல முன்னாங்க அவன் நல்லா நீட்டாக கதைச்சு நீங்கள் மார்னிங் வாங்கோ யாழ்ப்பாண சீனியர் ஆஃபீஸில் மார்னிங் வாங்கும் நீங்கள் மார்னிங் வந்தால் நீங்கள் இதுக்கான இதை நாங்கள் கேட்டு என்று சொல்லி நல்லா பொறுமையாக அந்த பெரியவர் அங்கே இருந்து ஃபோனில் கதைச்சி எங்களை விட்டவன் விட நாங்கள் போய் இந்த மார்னிங் வந்து திருப்பி அங்கே போனாங்க கே கேஸ் போய் அந்த சீனியர் ஆஃபீஸில் போய் கேட்க அவ எடுத்து கேட்கும்போது அடிபாட்டு அடிபாட்டை தான் பிடிச்ச நாங்கள் என்று சொல்லித்தான் அவ சொன்னவன் நிசாந்தனையும் வினோதனையும் அப்படித்தான் பிடிச்சு சொல்லி சொல்லி பிறகு நாங்கள் திருப்பி சுண்ணாவை போலீஸ் ஸ்டேஷனில் போய் கேட்கும் போது அவ சொன்னவன் திருப்பியும் அங்கே இருந்த பொக்கள் சொன்னவன் வந்து அடிபாட்டு கேசிலாம் போட்டுருக்குதுங்க நாங்கள் வீர கேசிலாம் போடலன்னா அப்போ நாங்கள் உள்ளுக்காவையை பார்த்து கேட்போம் பண்ணிட்டு போய் கே போய் நான் கேட்டேன் இப்போ என்ன கேஸில் அவங்கள என்று சொல்ல முடியும் அடிபாட்டு கேஸ்ன்ட்டு தான் தூக்கி கொண்டு வந்தான் ஆனால் குண்டும் பாலும் கேஸ்ன்ட்டு தான் போட சொல்லி இவைக்கு அடித்து துன்புறுத்தி திருப்பி கொண்டு வந்த அவரை அவங்களை பெனவளை வச்சு அடித்து குண்டும் பாலும்னு சொல்லி ஒரு விடாமி மடுக்கையிலையே அப்போ அப்பாவும் அவருக்கு விளங்கிட்டு இதுக்கு தான் தன்னை கேஸ் போட போயினவன்ட்டு சொல்லி சொல்லிட்டு திருப்பி கொண்டு போய் அவருக்கு அந்த கேஸ் தான் போட்டது எங்களுக்கு கொண்டு கோட்ஸில் உண்டே முட்படுத்தும் வரைக்கும் எங்களுக்கு என்ன கேஸ்ன்ட்டு தெரியாது சொல்லவே இல்லை அப்ப அவ சொன்னது நிசாந்தன் சொன்னதை கேட்டு நாங்கள் செய்யணும் இவைய போலீசாங்க சொன்னது சும்மா கேஸு தான் சும்மா அடிபாட்டு கேஸ் அவங்க விடுவாங்க அப்படி தான் சொன்னது சொல்லி போட்டு அப்ப மைக்ரைன்ஸ் சொன்னா தென்னை நம்பி வந்தவங்க தான் விடுவன் என்று எல்லாம் அவர் சொன்னது மைக்ரேன்ஸ் பிறகு இவைய கொண்டு கோட்ல முற்படுத்தே வாளுடனும் குண்டுடனும் அவர் ஓடி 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 இல்லாமல் தாங்கள் கலச்சி பிடிச்சது என்றுதான் சுண்ணாவ பொலி சொல்லி இருக்குது அப்படித்தான் நாங்கள் முன்னுக்கு நீதவானுக்கு முன்னாலே அவர் வாசிச்சிருக்கிறார் இருக்கிறாரு அரைக்க ஓடி இல்லாமல் ஓடி பிடிச்சவே அவன் என்னட்டு சரத்தோட வீட்டை பிடிக்கும் போது பிடிக்கும்போது உடமையாளும் இல்லைங்க ஓடி அவரை பிடிச்சது உடனே போலீஸுக்கு கொண்டு போயிட்டே நான் ஊர்ற அளவுக்கு அவர் இல்லை அப்ப இப்படி ஒரு கேஸு போட்டிருக்கு குண்டும் பாலோடையும் பிடிச்சோன்ட்டா அப்பட்டமான போய் இதை நான் சொல்கிறேன் அப்படி பிடிக்கவே இல்லை ஊர் சனத்தையும் வந்து கேளுங்கோ வீட்டை கமரா இல்லை தானே நான் சனம் சொல்லும் நாங்கள் பார்த்து நாங்கள் ஏரியா சனமே வந்து சொல்லுது சரத்தோட கொண்டு போனவே இப்ப என்னண்டு இப்படி கேஸு சொல்லி சனமே இப்படி பிடிக்காண்டே தெரியாத சனங்கள் வீர மாதிரி கதைப்பின மீறி அங்கே இன்ஜி இல்லாத கேஸ்கள் போட அவமானமாக கிடாக்கு அப்படி பிடிச்ச பிடிச்ச ஆனால் உண்மை இதுதான் பிடிக்கும் பொழுது அவர்கிட்ட எந்த ஒரு குண்டும் இல்ல வாழும் இல்ல சர்ட்டோடையும் சரத்தோடையும் தான் அவர் போனது அவர் ஓடாவும் இல்ல பாயவும் இல்ல மயூரன் சேர் வந்து கதிரையில் இருந்தவரை நீட்டாக தான் பிடிச்சாது ஓஏசி சுண்ணா அவர் வெளியில் நின்றவர் நின்றுதான் சர்ட் அடிப்பிச்சு அவர் தான் போட்டு கூட்டிக்கொண்டு கொண்டு போனாது பிறகு நாங்கள் போய் அவரோட பெரியவரோட கதைக்கப்புறோம் சொல்ல முடியாங்க உங்களோட கதை கேக்கலா அது குப்பிகள் அங்க இஞ்சி ஒன்று சொல்லி அவர் அந்த அவரது வார்த்தைகளால் வார்த்தைகளால பேசி கலைக்கிறார் உங்களை எடுத்த ஒரு கதையே கேட்கிறார் இல்ல சரி பாதிக்கப்பட்டவ என்னவோ என்ன கேஸா இருந்தாலும் அதை நீதி நியாயமா சொல்ல வேணும் இப்படித்தானே தண்டு நாங்கள் அப்படித்தாண்டு நாங்கள் ஒன்றுமே இதனும் உண்மையாக உண்மையான கேஸாக போட்டிருந்தா நாங்கள் இப்படி இங்கே வரவும் இல்லை இப்படி ஒரு விடாமல் தெரியாது இல்லை அந்த ஆஃபீஸ் இந்த ஆஃபீஸ் சொல்லி திரியா தேவை இல்லை இப்போ போலீஸ் ஸ்டேஷன்லேயே போய் நாங்கள் சரியாண்டு சொல்லிட்டு விட்டு வந்தோம் கேஸ் கொடுத்த வேற இன்றைக்கி கூப்பிட்டு கேஸு வெட்டி கிடாக்கான் எங்களுக்கு சொன்னவன் அவன் கேஸுக்கு என்று சொல்லி போட்டு இப்போது இவாக்கி சொன்னதான் உங்களோட கேஸுனா என்று சொல்லிட்டு பேருந்தேன் கூப்பிட்டு வேண்ட கேஸை வெட்ட வேணும் பக்கத்து வீட்டுக்காரன் குணாதிசன்ற கேஸை வெட்டினாதான் அப்போ அந்த கேஸுக்கு தான் பிடிச்சவன் பிடிச்ச கேஸு வெட்டுறதா இருந்தாலுமோ ரெண்டு பகுதியும் தானே சேர்ந்து வெட்டவனும் இப்படி வே இவர் வந்து ஒற்றுமையாக போறோம் மட்டும்துதான் போய் வெட்டி இருக்கிறார் இவர் தனியா போய் அப்படி வெட்டவும் மேலாது ஸ்டண்டு மாதிரி என் கூப்பிட்டு தானே இவன் செய்துருக்க வேணும் பேர் போட்டாக்களை அப்போ இப்போ எனக்கு வந்து வீட்டை வச்சு கூட்டிக் கொண்டு போனால் அழைவாக தர வேணும் கேஸு வட்டி முடிஞ்சது ஆனால் அதுக்கான கேஸு முடிஞ்சுது குண்டு கேஸு பால் கேஸு போட வேணுமன்ற அவசியம் இல்லை அது என்னென்ன போட்டவை என்று எங்களுக்கும் தெரியாது இப்படிக்கு ஒரு தனிப்பட்ட பகை ஒன்றால் இருந்திருந்து போட்டினமோ இவையோட தனிப்பட்ட ரீதியாக எங்களுக்கும் அதை பற்றின உண்மையும் விளங்குதில்லை இப்போ எங்களுக்கும் உயிராகத்தா கிடா என்னென்ன கேஸ் இதில் வந்து காய்ச்சி போட்டு போ என்னென்ன கேஸில் கொண்டு எங்களை போட்டினமோ தெரியாது தயவு செய்து எங்களுக்கும் பாதுகாப்பு வேணும் சுண்ணாங்க போலீசுட பாதுகாப்பு எனக்கு தேவையே இல்லை சொல்லி சொன்னால் அவன் கொண்டாந்து என்ன வேலை வச்சு போட்டு இப்படி செய்தாலும் நான் என்ன செய்கிறது ஆஹ் செய்யலை எனக்கு வீர போலீசாக்களும் எனக்கு நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் சும்மா ஏத்தி கொண்டு போனால இப்படி போட்ட போட்டவ நாளைக்கு எங்களுக்கும் ஏதாவது ஒரு கேஸ் போடுமின்னந்தானு இதை பாட்டி கேட்க என்ன விரட்டான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு விரட்டான் தாங்கள் விளக்கமாக சொல்லுறதா அவ இப்ப விளக்கமா சொல்ல விரும்பினவன் நாங்கள் கேட்கும் போது விளக்கமாக சொல்லி இருக்கலாம் சண்டை கேஸ் கொண்டு வந்த நாங்கள் இப்படி அப்படி என்று ஏதாவது ஒன்று சொல்லி எங்கட வார்த்தையே கேட்கவே இல்லை அவன் சொன்ன சொல்லிதுதான் சண்டை கேஸுக்குன்னா அங்கே போங்க இங்கே போங்குன்ற ஒரு மனுஷர் மாதிரியே மதிக்கல மனுஷர் கணக்காகவே எடுக்கல நாங்கள் போய் கேட்ட கேள்விகள் ஒன்றுக்கும் எடுக்கல அந்த ஒரு மாலைக்கு அந்த சின்ன புள்ளியோட அவள் வந்தவா அவ தண்ணிலும் சரி பாக்க விட்டு இருக்கலாம் அந்த புள்ளி அப்பா அப்பா ஒன்னு நிற்கிது அந்த சின்ன குழந்தை ஆஹ் அதையும் பாக்கல போங்க போங்க விடிய வாங்க வாங்கோன்னு சொல்லி அதை சிங்களத்தில் எங்களுக்கு சிங்களம் தெரியாது உங்களுக்கு தமிழ்லான்னு தெரியும் தமிழ்ல தான் நாங்கள் கிட்ட எங்களண்ட ஆனபடியா இந்த தண்டனைக்கு அவருக்கு கொடுத்த அந்த குண்டும் பால் கேஸுக்கான தண்டனைய குறைச்சு குறைக்க வேணும் அவசியம் இல்லையா அது அப்பட்டமான போய் அது என்னவோ நான் இதுல கதைச்சிட்டு போறேன் நல்ல நீதியா சண்டை கேஸுண்டா சண்டை கேஸுக்கான இதை இது சொல்லி அவரை விட வேணும்னு சொல்லித்தான் நான் இதுல கேக்குறேன் தாழ்மையா வன்னிப்பா பணிவா கேக்குறேன் இதுக்கான இது எங்களுக்கு தர வேணும் நீதி கிடைக்கும் தான் இங்க வந்தேன் நாங்க இனிவில் இருந்து வந்துருக்கிறேன் எங்கண்ட ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளேயே நடந்த முரண்பாடு காரணமாக சுண்ணாகம் போலீஸு போலீஸுக்கு நான் என்ட்ரி கொடுத்தேன் அதன் அடிபாடு காரணமாக என்ட்ரி கொடுத்தாது நாலு பேர்ட்ட பேர் கொடுத்து எங்கண்ட ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயே நடந்த இதாலே எனக்கு பையத்துக்கானே நான் அந்த என்ட்ரி கொடுத்தது அவங்க ஒரு முறைப்பாடு வந்து வீட்டை எடுத்துகிட்டு அடுத்த நாள் போலீஸ் ஸ்டேஷனை கொடுத்து கூப்பிடாமல் கொள்ளாமல் அடுத்த நாள் நைட் போலேயே அவங்க அவங்கண்ட வீட்டை போயிட்டு அவங்கள கைது செஞ்சு போயிட்டினேன் அப்போ இது நமக்கு தெரியாது அப்போ தெரியாத விஷயத்த நம்மளை கோல் பண்ணி கொடுத்தி சொல்லாமல் அவங்களும் கொண்டு போயிட்டு கரோயின் குண்டு கேஸ் வால் கேஸ் என்று அபாண்டமாக அவங்களும் பழி ச போட்டுக்கூடாது ஆனால் எந்த பேரை இதை வச்சு தான் அவங்களுக்கு அந்த பழி போட்டிருக்கு இதன் காரணமாக எனக்கு பயமாக இருக்குது நான் போய் இன்றைக்கு போயிட்டு சுண்ணா போலீஸார்ட்ட அந்த கேஸை பற்றி கதைச்சி அந்த கேஸை பற்றி வட்டியும் போய் போட்டேன் அப்போ இது சம்மந்தமான விஷயத்த நான் இப்போ மீடியாவில் வந்து பதிவு செஞ்சுருக்குறேன் சரியோ இப்போ எனக்கு என்ன பொறுத்ததில்லை இப்போ இந்த மீடியாவில் பதிவு செஞ்சாலும் நாளைக்கு போலீஸ் மூலமாக பிரச்சனை வருமோ அல்லது இப்போ அவங்க உள்ள போட்டதால் ஃபை கேஸ் போட்டு என் மூலமாக அவங்க உள்ளே போனதால் அவங்க மூலமாக எனக்கு உயிராச்சிரத்தில் வருமோன்ற தெரியாமல் இருக்குது அந்த பதற்றத்தோடு தான் நான் வந்து இப்பவும் பதற்றமாக தான் கதைச்சிட்டு இருக்கிறேன் எனக்கு நாளைக்கு எப்படி என்ன நடக்க போகுதுன்றதே தெரியாத கட்டத்தில் நான் இருக்கிறேன் இது மூலமாக தான் பிரச்சனை வந்துன்னு சொன்னால் அது எல்லாமே நீங்கள்லாம் பொறுப்பு எல்லாமே நீங்கள் உங்களோட தான் சுண்ணாவை போலீஸாரால் தான் எல்லாமே